அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS Appa Jodha Sutra. ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள் கொண்டது. இந்த 64 விதிகளில் இந்த ஜாதகத்தை அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின் 64 விதிகளில் எந்த விதியின் அடிப்படையில் இதற்கு திருமணம் நடந்துச்சு, ஏன் திருமணம் நடந்து ஒரு மாதத்திலேயே டைவர்ஸ் நடந்து போச்சு, ஒரே மாசம் உடனே பிரிஞ்சிட்டாங்க. சொல்லப்போனா இவங்களுக்கு முதலிரவே கூட நடக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப இந்த ஜாதகத்துக்கு இந்த விதி நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி திசையில் செவ்வாய் புத்தி புதனுடைய அந்தரம் நடக்குது. சனியோ லக்னத்திற்கு 12ஆம் பாவத்தில் மாந்தியுடன் கூடி நிற்கிறான். அதாவது 12ஆம் பாவம் அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், கணவன் மனைவி சம்போகம் செய்யும் இடம், படுக்கை அறை, ரகசிய அறை. அந்த இடத்துல சனி பகவான் 12ஆம் பாவத்திலே பாப கிரகமாகி 12ஆம் பாவத்திலே தசை நடத்துறார். புத்திநாதனாகிய செவ்வாயோ லக்னத்திற்கு 3 10 கூடியவனாகிய லக்னத்திற்கு 5ஆம் பாவத்திலே நின்று இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 8ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தில் இந்த சனியை பார்க்கிறார். இப்போ சனி திசையிலே செவ்வாயினுடைய புத்தி நடந்துகிட்டு இருக்கு. அந்த புத்திநாதனாகிய செவ்வாய் தனது 8ஆம் பார்வையாகிய வெட்டு பார்வையாகிய 8 பார்வையை 12ஆம் இடத்தில் நின்று தசை நடத்துகின்ற தனது பகைவனாகிய சனியை வெட்டு பார்வையால் பார்க்கிறார். நீ கொடுக்கும் பலனை நான் தடுப்பேன், நீ கொடுக்கும் பலனை நான் முறிப்பேன், நீ கொடுத்த பலனை நாம் இல்லாமல் செய்வேன் என்று அந்த செவ்வாய் சொல்கிறார். இப்படிதான் 4ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவங்களிலே பாவ கிரகம் இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய தோஷங்களை யார் மூலமாக ஏற்படுகிறது என்பதை கணிப்பதுதான் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், குடும்ப தோஷம், களத்திர தோஷம், இது போன்ற தோஷங்கள். இந்த விதியானது களத்திர தோஷமாக மாறுகிறது. இந்த லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதி பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதியான சூரியன் லக்ன கேந்திரத்திலேயே நின்று ராகு சாரம் ஏறினார் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி ராகு சாரம் ஏறினார். ஆனால் இந்த ராகு பார்த்தீங்கன்னா புதனுடைய சாரம் ஏறினார் அப்படின்னு இருக்கு. அப்போ ஏழாம் பாவ அதிபதி லக்ன கேந்திரத்தில் இருப்பது குற்றம் அல்ல அப்படின்னாலும், அவர் ராகுனுடைய நட்சத்திர சாரம் ஏறியது குற்றமல்ல என்று ஆனாலும், அந்த ராகு பகவான் புதன் சாரம் ஏறி அந்த புதன் அஸ்தங்கம் மற்றும் வக்ரம் பெற்ற காரணத்தினால் ஏழாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ராகு 10ஆம் பாவத்தை தான் தொடர்பு கொள்றார். அவர் திருமணத்துக்கெல்லாம் பெருசா உதவி செய்ய மாட்டார் ராகு, ஏன்னா 10ஆம் பாவத்தில் தான் இருக்கார். ஆனாலும் அவர் லக்னத்தில் நின்ற புதன் சாரம் ஏறியதால் அவர் அந்த புதனானவர் அஸ்தங்கமாகி வக்ரம் பெற்றதனால் ராகுவை மறுக்கிறார். ராகுவை புதன் மறுக்கும் பொழுது சூரியனையும் சேர்த்தே மறுத்து விடுவார். இதுதான் களத்திர தோஷ ஜாதகம். இப்படி களத்திர தோஷத்தை கண்டறிவதற்கு ஏராளமான விதிகள் இருக்கிறது. இந்த விதிகளை எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் வெறுமனே 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது என்பது அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களை சீரழித்துக் கொள்வதற்கு அவர்கள் முயல்கிறார்கள் என்று அதற்கு நாம் அர்த்தம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் களத்திர தோஷமோ அல்லது குடும்ப தோஷமோ, அதாவது திருமண சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில் இவருக்கு வாழ்க்கை அமையாது என்ற ஏதேனும் ஒரு வகையில் தோஷம் இல்லாவிட்டால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு நல்ல திருமணம், நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல மக்கள் நிச்சயமாக வாய்ப்பார்கள். எந்த ஜாதகத்திலே குடும்ப தோஷம் இருக்கிறதோ, தார தோஷம், களத்திர தோஷம் இருக்கிறதோ, இரண்டாம் பாவாதிபதி கெட்டானோ, இந்த ஜாதகத்துல பாருங்க, லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதி பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடியவன், திருமணத்தை செய்து வைக்கக்கூடியவன் சுக்கிரன், 9ஆம் பாவ அதிபதி. அந்த 9ஆம் பாவ அதிபதியானவன் லக்னத்திற்கு 2ஆம் பாவத்திலே உச்சம் பெற்று நின்றான். பாக்யாதிபதி லக்னத்திற்கு 2ஆம் பாவத்திலே உச்சம் பெற்று நின்றால் தனத்தை அள்ளி கொடுப்பான் என்று சொல்லுவார்கள். அதே சமயத்திலே அந்த பாக்யாதிபதி செய்து வைக்கக்கூடிய திருமணம் ரத்தாகிவிட்டது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த சுக்கிரன் 2ஆம் பாவத்தில் என்ற சுக்கிரனை பாருங்க, சுக்கிரன் புதன் சாரம் ஏறினார். ரேவதி 3ஆம் பாதத்தில் இருக்கிறார். அந்த புதன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னத்திற்கு அட்டமாதிபதியாகி 5 8 குடையவனாகி லக்ன கேந்திரம் ஏறி வக்ரம் பெற்றார். 9ஆம் பாவ அதிபதி 2ஆம் பாவத்தில் அமர்ந்து அட்டமாதிபதி சாரம் ஏறினார். அந்த அட்டமாதிபதியும் புதனாகி வக்ரம் பெற்று சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பலனை மறுத்து வெறுத்து திருமணத்தை ரத்து செய்கிறார். சுக்கிர திசை நடப்பவர் தான் மனைவியாக வந்தார், அந்த திருமணம் ரத்தாகிவிட்டது. இதுபோல ஜாதகத்தில் எப்பொழுது திருமணம் செய்யலாம், எப்பொழுது திருமணம் செய்யக்கூடாது என்பதை முதலில் கவனமாக நல்ல ஜோதிடரிடத்திலே கொடுத்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளில் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதை கவனமாக கேட்டறிந்து நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும் என இந்த நாட்டு மக்களுக்கு, ஜோதிடத்தை நம்புகின்ற மக்களுக்கு, ஜோதிட ஆர்வலர்களுக்கு, ஜோதிடத்தை கற்கின்ற மாணவர்களுக்கு பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.